வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், இந்த உலகத்தோட முடிவு எப்போ வரும், எப்படி இருக்கும்னு. பல நூற்றாண்டுகளா இந்த கேள்வி விவாதிக்கப்பட்டுட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட மூல ஆதாரம் முன்வைக்கிற தீர்க்கதரிசன காலவரிசையை நம்ம ஆழமா ஆராய போறோம். ரொம்பவே குழப்பமான ஒரு காலகட்டத்தோட தொடக்கத்தை அடையாளம் காண போறோம்.
சரி, நம்மளோட முக்கியமான கேள்வி இதுதான். மகா உபத்திரவம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பேரழிவு காலம் உண்மையிலே எப்ப தொடங்குது? இதோட காலவரிசை பல வருஷங்களா ஒரு பெரிய விவாத பொருளாகவே இருந்துட்டு வருது. வாங்க, அதோட சிக்கல்களை நாம இன்னைக்கு அவிழ்க்கலாம்.
முதல்ல இந்த மகா உபத்திரவம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். இந்த மூல ஆதாரத்தின்படி இது வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பயங்கரமான துன்பகரமான காலம். முக்கியமா விசுவாசிகள் குறிவைக்கப்படுற ஒரு காலகட்டம் இது.
ஆனா பாருங்க, இந்த உபத்திரவம் திடீர்னு ஒரு நாள்ல வர்றதில்ல. அதுக்கு முன்னாடியே இந்த உலகம் மிகப்பெரிய பேரழிவுகளால குழப்பத்துல மூழ்கி இருக்கும்னு இந்த ஆதாரம் விவரிக்குது. நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக போகுது தெரியுமா? தொடர்ச்சியா பல பேரழிவுகள் பூமியை தாக்கும். கடைசியில இந்த ஆரம்பகட்ட அழிவுகளால மட்டுமே உலக மக்கள் தொகையில மூணுல ரெண்டு பங்கு பேர் அழிக்கப்படலாம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க. இந்த சரிவு பல விதத்துல நடக்குது. ஒரு பக்கம் போர், பஞ்சம், கொள்ளை நோய், இதுல மட்டுமே நாலுல ஒரு பங்கு மக்கள் அழிஞ்சு போறாங்க. அதோட நிக்கல, மூணுல ஒரு பங்கு தாவரங்கள் எரிக்கப்படுது, கடல்கள் ரத்தமா மாறுது. மொத்தத்துல இயற்கை சூழலே சீரழிஞ்சு போகுது. இதுதான் மகா உபத்திரவத்துக்கான ஒரு கொடூரமான களத்தை அமைச்சு கொடுக்குது.
இப்படி ஒரு உலகளாவிய குழப்பம் நடக்கும்போது அதிலிருந்து ஒரு புதிய உலக சக்தி உருவாகுது. இதோட சேர்ந்து ஒரு பெரிய கேள்வியும் எழும்புது. மகா உபத்திரவத்தோட காலத்தை பத்தி ரெண்டு விதமான போட்டி போடுற பார்வைகள் உருவாகுது.
இந்த விவாதத்தோட மையப்புள்ளியே இறுதி வாரம் அப்படின்னு சொல்ற ஒரு ஏழு வருஷ காலகட்டம் தான். இதை ரெண்டு பாதியா பிரிச்சுக்கலாம். அதாவது நாற்பத்தி ரெண்டு மாசம் நாற்பத்தி ரெண்டு மாசம்னு. இப்போ கேள்வி என்னன்னா, அந்த உபத்திரவம் இந்த ஏழு வருஷத்தோட ஆரம்பத்திலேயே ஸ்டார்ட் ஆகுமா, இல்ல சரி பாதியில தொடங்குமா?
அதாவது விசுவாசிகள் பல வருஷம் கஷ்டப்படணுமா, இல்ல கொஞ்ச நாள் பட்டா போதுமா? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ பெரிய கேள்விக்கு பதில் ஒரே ஒரு சின்ன தீர்க்க தரிசன சொற்றொடரோட மொழிபெயர்ப்புல தான் அடங்கியிருக்கு.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு பார்வைகளையும் நீங்க பார்க்கலாம். முதல் பார்வைப்படி விசுவாசிகள் முழுசா நாற்பத்தி ரெண்டு மாசம் உபத்திரவத்தை சந்திக்கிறாங்க. ரெண்டாவது பார்வைப்படி அவங்க சில நாட்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க. ஆனா ரெண்டுலுமே பாத்தீங்கன்னா அவங்களோட மீட்பு அந்த காலகட்டத்தோட பாதியில தான் நடக்குது. ஆனா அந்த மீட்புக்கு முன்னாடி அவங்க அனுபவிக்கிற விஷயங்கள் தான் முற்றிலும் வேற.
சரி, இந்த மூல ஆதாரம் என்ன பண்ணுதுன்னா, ரெண்டு பக்கத்தையும் காட்டிட்டு அப்படியே விட்டுடல. அது சாட்சியங்களை எல்லாம் ஆராய்ஞ்சு ஒரு ஸ்பெசிஃபிக்கான நிலைப்பாட்டை எடுக்குது. அது எப்படி அந்த முடிவுக்கு வருதுன்னு நாம பார்க்கலாம் வாங்க.
ஆசிரியர் என்ன முடிவுக்கு வராருன்னா, சான்றுகள் எல்லாமே ஆரம்பத்திலே உபதிரவம் தொடங்குங்கிறத தான் காட்டுது. அதாவது விசுவாசிகளுக்கு முழுசா நாற்பத்தி ரெண்டு மாச கால உபதிரவம் இருக்கு.
முழு விவாதமும் இந்த ஒரு வரியில தான் நிக்குது. வாரத்தின் பாதிக்கு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு மாசம் இன்று நீடிக்கிற ஒரு காலத்தை குறிக்குதா, இல்ல மூன்று பாயிண்ட் அஞ்சு வருஷங்கிற ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறிக்குதா? இந்த மூல ஆதாரம் அது ஒரு கால அளவைத்தான் குறிக்குதுன்னு ரொம்ப அழுத்தமா வாதிடுது.
அவங்களோட தர்க்கம் இதுதான். விசுவாசிகளை துன்புறுத்துறதுக்காக சில அமைப்புகள் உருவாக்கப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ பூமியில விசுவாசிகளே இல்லைன்னா அந்த அமைப்புகளுக்கு என்ன வேலை? அதனால அவங்க பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி தான் இந்த துன்புறுத்தல் நடக்கணும். இது ரொம்ப லாஜிக்கலா இருக்கு இல்லையா?
அப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். வேதத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்காக அந்த நாட்கள் குறைக்கப்படும்னு சொல்லியிருக்கு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு பதில் இதுதான். நாட்கள் குறைக்கப்படுறதுன்னா அந்த நாற்பத்தி ரெண்டு மாச காலத்தை கம்மி பண்றதில்ல. அதுக்கு பதிலா அந்த காலத்தோட இறுதியில விசுவாசிகள் பூமியிலிருந்து முழுமையா எடுத்துக்கொள்ளப்படுறதை தான் குறிக்குது. இதனால அதுக்கப்புறம் வரப்போற கடவுளோட நேரடி கோபத்திலிருந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க.
சரி, நாற்பத்தி ரெண்டு மாசமா இல்ல சில நாட்களாங்கிறது ஏன் இவ்ளோ முக்கியமான ஒரு விஷயம்? ஏன்னா இது ஒரு விசுவாசியோட சோதனையோட தன்மையையும் இறை நீதியையும் பத்துனது.
இந்த ரெண்டு கட்டத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க தெளிவா பார்க்கலாம். மகா உபத்திரவங்கிறது விசுவாசிகளை சோதிக்கிற ஒரு காலம். இதுக்கு காரணம் பூமியில இருக்கிற சக்திகள் தான். ஆனா அதுக்கப்புறம் வர்ற ஏறு வாதைகள் அப்படி இல்ல. அது அவிசுவாசிகளை தண்டிக்கிற கடவுளோட நேரடி கோபம். ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த ஆதாரத்தின்படி ஒரு விசுவாசியோட துன்பத்துக்கு ஒரு தெளிவான முடிவு இருக்கு. அந்த முடிவு மீட்பு. அவங்க கடவுளோட இறுதி கோபத்தை தாங்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க விடுவிக்கப்படுவாங்க.
உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஒரே ஒரு வார்த்தையோட மொழிபெயர்ப்பு எதிர்காலத்தை பத்தி நாம வச்சிருக்கிற பார்வைய இவ்வளவு ஆழமா மாத்த முடியும்னு. இது நம்மகிட்டே ஒரு கேள்வியை எழுப்புது. நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட விடுதலை பற்றிய புரிதல் எல்லாமே இந்த மாதிரி பழங்கால நூல்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறத பொறுத்து எந்த அளவுக்கு வடிவமைக்கப்படுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.